வணக்கம் எல்லோருக்கும். இது France இல் வெர்சையில் உள்ள vélizy என்ற சென்ட்ரல் கொமர்சியல் பல கடைகள் நிறைந்த ஒரு இடத்தில் வந்து நிற்கின்றேன். இதில் கிட்டத்தட்ட 16 தியேட்டர்கள் இருக்கின்றன. ஒரே ஐடியா நீங்கள் விரும்பி ஒரு டிக்கெட் எடுத்தால் உள்ளுக்க போனால் நீங்கள் 16 படமும் பார்க்கலாம். அப்படி இங்கே இருக்குது. 16 தியேட்டர் இருக்குது உள்ளுக்குள்ளே. ஒரு பெரிய பிரமாண்டமான இடம், பல ஏக்கர் கொண்ட பரப்பளவில் இங்கே செய்யப்பட்டது. இதில் நிறைய கடைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து vélizy 1 என்று சொல்கிறது. இது வந்து இப்போ தற்சமயம் கட்டப்பட்ட ஒரு இடம். ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. பாருங்க, அப்படியே கீழே போகலாம். இது கீழே போகலாம். அப்படி ரவுண்டாக கட்டியிருக்கிறாங்க. இது மேலே கிட்டத்தட்ட கத்தார் ஏர்போர்ட் மாதிரி நிறைய கடைகள் மேலே கீழே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, கஃபே பார் இருக்குது, சாண்ட்விச் கடை இருக்குது. மற்ற கொஞ்சம் தள்ளி போனால் எல்லா வகையான ஃபோன் கடை, உடுப்பு கடை, சகலதும் இருக்குது. இது ஒரு திறந்த வெளி சென்ட்ரல் கொமர்சியல். ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட், அதாவது வந்து உணவகங்கள், ஃப்ரெஞ்ச் இது பார்த்திங்கன்னா எல்லாம் ரொம்ப அழகாக சோடிக்கப்பட்டிருக்குது. பாருங்கள், இது ஒரு ஆப்பிள் கடை. இது பாருங்கள், ஆப்பிளை செய்து ஹார்ட் மாதிரி செய்து போட்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது. இதில் சில கடைகளை பார்த்தால் சாப்பிடணும் போல இருக்கும் என்று அவ்வளோ அழகாக செய்து வச்சிருக்கிறார்கள். கண்களை கவரும் விதத்தில் கண்களை இழுப்பதற்கேற்ற மாதிரி கடைகளில் உள்ள பொருட்கள் எல்லாம் அழகுபடுத்தி வச்சிருக்கிறார்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் கடைகள். நான் இதில் ஒரு கடை காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டு பக்கம் கடை இருக்குது. அதே நேரத்தில் இது இந்த சைட்டில் இருக்குது. இது கடை. இது வந்து பாருங்கள், இது நடுவில் இருக்குது. அங்கால சைட்லேயும் இருக்குது. அப்போ அங்காலையும் இங்காலையும் ஆட்கள் போகலாம். நடுவில் கடை இருக்குது, சைட்டில் கடை இருக்குது. அதான் எவ்வளோ அழகாக இருக்குது. இது காலை 10 மணி இந்த நேரம். லைட்டுகள் மேலே இருந்தும் வரும், கீழே இருந்தும் வரும். எல்லாம் கடைகள் பாருங்க. இது நடுவில் உள்ள சின்ன சின்ன கடைகள், சாண்ட்விச் கடைகள் இருக்குது, பெரிய கடைகள் இருக்குது. மேலே அப்படியே போகுது, ரெண்டு அடுக்கு. இது வந்து பிராய்டிஸ், இது ஒரு கடை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. காலையிலே பாருங்கள் 10 மணிக்கு எவ்வளோ பேர் சாப்பிட வந்திருக்கணும்னு சொல்லி பாருங்கள். இது ஒரு அழகான அழகான கேக்ஸ், பலவிதமான ரவுண்ட் ரவுண்ட் கேக்கு. இது ஃப்ரெஞ்ச் நாட்டு உணவகம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதில் ஒரு சாண்ட்விச் கடை இருக்குது. எவ்வளோ சாண்ட்விச்சின் அழகை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சாண்ட்விச்சின் அழகை பாருங்கள். இது ஒரே சாண்ட்விச் இவ்வளோ அழகாக இருக்குது. வலா வலா இது வந்து வலா உள்ளுக்க வந்துட்டோம். இப்போ இது வந்து பெரிய கடைகள், சப்பாத்து கடைகள், உடுப்பு கடைகள், டெலிஃபோன் கடைகள், மணிக்கூட்டு கடைகள், பிரிண்டம்னு சொல்லி இது ஒரு பெரிய கடை. உள்ளுக்குள்ள விலை அதிகமான கடை. குவாலிட்டி, அதாவது வந்து அதனுடைய தரமும் மிகவும் கூடானது. பாருங்கள், vélizy vélizy number 1. இப்படியே போகுது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடந்து போகணும். அவ்வளோக்கு கடைகள் இருக்குது. ரெண்டு பக்கம் நடந்து போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு ஆப்பிள் ஃபோன் கடை. புதிதாக ஒரு ஃபோன் வெளியிட்டிருக்கிறாங்க. பாருங்கள், லைனில் இத்தனை பேர் அந்த ஃபோனை பார்க்குறதுக்கு நிற்கிறாங்க. இவ்வளோ லைனில் நிற்கிறாங்க இந்த ஃபோனை பார்க்குறது. இப்படி தான் நீங்கள் வேணும். எக்கச்சக்கமான தானே அந்த ஃபோனை பார்க்குறதுக்கும் கொமாண்ட் பண்ணுறதுக்கும் லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். இதுதான் France கடைகளுடைய அங்கீகாரம் வழங்கப்பட்ட உண்மை.